Hello, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஷெஃப் தீனா. யாஷின் கூட கடந்த 2 மாசமா வந்து நிறைய ரெசிபி நான் பண்ணிட்டு வரோம். நல்லா அருமையான ரெசிபி கொடுத்துட்டு வராரு. இன்னைக்கு இந்த பதிவு எதுக்காக கேட்டீங்கன்னா, யாஷின் வந்து அவரோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா 10,000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. உண்மையாக நல்லா வாழ்த்துக்கள், best wishes, congratulation.
Thank you sir, thank you so much sir, thank you sir, thank you.
Really பயங்கர ஹார்ட் ஒர்க்கு. நான் அடிக்கடிக்கு சொல்கிற விஷயம் என்ன கேட்டால், கண்டினியூவாக போடுங்க வீடியோ, அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோட வேல்யூ கொடுக்கும். ஏன்னா எப்படி ஒரு ஆஃபீஸோ இல்லை ஒரு ஸ்கூல் போகிறதுக்கு நம்ம கரெக்டாக 9 o'clock போகணும்னு சொல்லி ஆசைப்படுவோமோ, அதே மாதிரி இந்த வேலையை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஏன்னா நம்மளோட திறமைகளை நம்ம இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இருக்கும்போது காமிச்சா ரொம்ப நல்லது. திருப்பி சொல்கிறேன், all the best, நல்லா பண்ணுங்க.
கண்டிப்பாக sir, thank you sir, thank you so much.
சீக்கிரமாக வந்து மில்லியன் வரணும்.
Okay sir, thank you so much sir.
அதுக்கு காரணம் முக்கியமாக கண்டினியூவாக பண்ணுங்க.
Okay sir,
உங்களோட மனைவியும் நீங்களும் சேர்ந்து பண்ணுங்க அடுத்த ஜேர்னி.
கண்டிப்பாக சார்,
ஏன்னா நான் எப்படி பண்ணணும் அது மாதிரி உங்கள் லைஃப் வந்து all the best.
கண்டிப்பாக சார், உங்கள் Support.
Thank you, thank you.
Thank you sir, thank you. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷலான வீடியோங்க. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா நம்ம 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். அதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் இப்போ நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க. இந்த சப்போர்ட்டை கண்டினியூஸாக எங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருங்க. இந்த 10,000 சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷலாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே பண்ண போகிறது கிடையாதுங்க. ஜஸ்ட் வீலாக் மாதிரி பண்ண போகிறோம். இதுக்கு செஃப் தீனா சார் வந்திருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு 3 வீடியோ போட்டிருந்தோம், ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு. சார் திரும்ப அகைன் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாருக்குள்ள சமைச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த டைம் 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆச்சு. ஸோ சாரோட சேர்ந்து நம்ம செலிப்ரேட் பண்ணோம். அதுக்கு பற்றி ஒரு 4-5 ஐட்டம் நம்ம பண்ணியிருந்தோம். அந்த வீடியோஸ் எல்லாமே குயிக்காக வந்து சாரோடைய சேனல் ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறம் அதை நம்ம கம்மியான குவான்டிட்டியில் எப்படி பண்ணலாங்க நம்ம சேனலில் பார்க்கலாம். Thank you so much
Nice halwa, very good halwa, first class halwa.
sir. Thank you
இந்த ரெசிபி கூட உங்களுக்கு தெரியாது, பட் ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து யாஷோட வீட்டுக்கு வந்து இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது சொல்லி நான் பார்த்தோம். Really very good. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து இந்த ஹார்லிக்ஸ் போட்டு பண்ணுற அந்த பக்கம் எனக்கு நான் பண்ணதில்லை. First time, very good recipe. Thank you, thank you.
sir, thank you sir, thank you so much.
நல்லா இருக்கு. அந்த அல்வா வந்து ஒரு கை அப்படி உள்ளே போனால் 4 கை வெளியே அதிகமாக போகுது. சாப்பிட்டு இருக்கலாம். அதே மாதிரி அரைச்சி வச்சிருங்க அப்படி போட்டோம். அதை நான் சொல்லுவேன் உங்களுக்கு. ஒரு விஷயம், யாஷின் மாதிரி இல்லை, நீங்கள்.
இங்க இந்த குருமா கூட வச்சுக்கிறாங்க. இது குருமாவாங்க.